ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் மாமியார் பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பலாக்காய் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து கேரளாவில் இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாக காய் காய்க்கிறது, மூணு வருஷத்துலேயே வந்து காய் கொடுக்கும். அந்த மரம் தான் இப்போ ரீசெண்டாக எல்லார் வீட்லேயுமே வந்து வைக்கிறாங்க. நாட்டு மரமும் பெரிய மரமும் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து அடிக்கடிக்கு இந்த மரம் தான் வைக்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டாவது முறை இன்னும் காய் கொடுக்கல. ஒரு முறை ஃபஸ்ட்டு காய் கொடுத்தது, அதை போன வருஷம் கூட நான் வந்து ஷார்ட் வீடியோலேயே போட்டிருந்தேன். ஸோ அதுலேருந்து பக்கத்து வீட்டில் கொடுத்த இந்த ரெண்டு காயிலே அதுலேருந்து சின்னது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தோல் எடுத்தோம்னா ரொம்ப சின்னதாகிடும். இன்றைக்கி பலாக்காய் பிரியாணி பண்ணுறதா தான் பிளானு. அதனால் இந்த சின்னது வந்து பத்தாது, இதை வந்து பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்பவும் போல் தான் நம்ம பலாக்காயெல்லாம் கட் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். அதே மாதிரி தான் வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே கேரளாவில் பெரும்பாலும் பலாக்காய் பிரியாணி எப்படி செய்யுதுன்றது நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் பிரியாணி செஞ்சுட்டு பக்கத்து வீட்டு அக்கா கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் எப்போவுமே வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, எப்படி டி செய்கிற எப்படி டி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே நான் செஞ்சு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முறை இப்போ வந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனி பிரியாணி வீடியோ நெக்ஸ்ட்டு ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.